உலகெங்கு வாழும் என் இனிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் Malarpbaskar, சென்னையிலேருந்து. சென்னை அருகாமையில் மண்ணிவாக்கம் அந்த இடத்துல ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருந்தோம், ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தோம். அது வந்து இப்போ பேஸ்மெண்ட் லெவலில் வந்திருக்கு அந்த சைட்டு. அந்த பேஸ்மெண்ட் லெவலில் வரைக்கும் நம்ம டெக்னிக்கலாகவும் vastu பாயிண்ட் ஆஃப் வியூலையும் என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம், எதை கவனிக்கணும் அப்படின்ற விஷயங்களை தெளிவாக இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். இது ஒரு தெற்கு பார்த்த மனைன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இது வந்து அளவு வந்து ஒரு கிரவுண்டு 40க்கு 60 அப்படின்போது இந்த இடம் பெருசாக இருக்கிறதுனால இந்த வீட்டில் வந்து என்ன பண்ணால் கிழக்கு பக்கம் அவங்க மெயின் வாசல் வந்து எங்களுக்கு கிழக்கு பக்கம் வேணும் அப்படின்னு சொன்னதுனால இதை அது போல் பிளான் பண்ணிடுவோம். இந்த இடத்த வந்து தெற்கு பார்த்த சைட்டு மனை, ஆனால் அது கிழக்கு பார்த்து வீடு கட்டுறோம் நம்ம. அதில் இதில் என்னென்ன கவனிக்கலாம் vastu பிரகாரம் பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து தெற்கு பார்த்த நமக்கு ஒரு சைட் இருக்குது, ஆனால் அதில் வந்து கிழக்கு பக்கம் ஒரு வாசல் கேட்குறாங்களே, ஏன் அப்படி கேட்குறாங்க அப்படின்னு நீங்கள் வினா எழுப்புனீங்கன்னா, அந்த கிழக்கு பக்கம் வைக்கிற வாசல் வந்து சிறப்பாக இருக்குது. இந்த தெற்கு பக்கம் பார்த்த வீட்டுங்களுக்கு கிழக்கு பக்கம் மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்தோம்னா அந்த வீடு வந்து சிறப்பான பலன்களை கொடுக்குது. அந்த அப்படி பார்த்தா இப்போ கிழக்கு தான் வாசல் அப்படின்னா என்ன பண்ண, நிறைய பேர் வந்து திறந்தோன்னே என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருவாங்க. அங்கே வைக்கக்கூடாது. நம்ம தென்கிழக்கு பகுதியிலே வச்சுருவாங்க, இல்லை நடுவில் வைப்பாங்க. அப்படி வைக்கக்கூடாது. நம்ம எப்படி கிழக்கு பார்த்த சைட்டுக்காக உச்ச பகுதின்னு சொல்கிறோம் இல்லையா, பாசிட்டிவ் வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய வடகிழக்கு பகுதியில் வடக்கை ஒட்டி வாசல் வைக்கிறது சிறப்புன்னு சொல்கிறோமோ, அதே போல் இந்த வீட்டுக்கு வந்து வடகிழக்கு பகுதியில் தான் மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து இடம் பெருசாக நீங்கள் 10 அடி கேப் விட்டுட்டோம். அந்த சைடு மேற்கு பக்கம் 3 அடியும் கிழக்கு பக்கம் 10 அடி கேப் இருக்கிறதுனால ஒரு காரே நேராக ஈஸியாக வரும். இங்கே அப்போ வரும்போது அவங்களுக்கு வாசல் வைக்கிறதுனால வந்து போகிறதுக்கு எதுவும் சிரமம் இருக்காது. இது போல் இடம் பெருசாக இருக்குது அப்படின்போது நம்ம மெயின் வாசலை வந்து கிழக்கு பக்கம் வைக்கிறது சிறப்பு. நம்ம வேற ஒரு பதிவில் பார்த்துருப்போம், நீங்கள் தெற்கு பக்கம் தானே வச்சுருப்போம் நீங்கள் சொல்லியிருப்பீங்க. அது இடம் சின்னது, அதனால் சந்து உள்ள வர முடியாது. அதனால் அது உங்களுக்கு வந்து தெற்கு பக்கம் வச்சுருந்தோம். இது இடம் பெருசாக இருக்கிறதுனால இந்த வாசலை தூக்கி கிழக்கு பக்கம் வச்சுருக்கோம். இதில் அடுத்து வந்து படிக்கட்டு வந்து கேண்டிலிவர் படிக்கட்டில் நிறைய பேர் தவறு பண்ணுறாங்க. கேண்டிலிவர்லாம் என்ன அப்படின்னு சொல்லி என்கிட்ட நான் ஒவ்வொரு தடவையும் வீடியோவில் ஃபோட்டோ எடுத்து அனுப்புவேன், கேண்டிலிவர்னு இப்படி தான் பண்ணணுன்ட்டு. அதுபோல் இங்கே பேஸ்மெண்ட் லெவல் வரும்போது அந்த படிக்கட்டை நம்ம தீர்மானம் பண்ணிடணும். படிக்கட்டு எந்த இடத்துல வரணும்னா அதுக்கு தனியாக ஒரு பீம் கொடுத்து வச்சுக்கிறோம். அப்போ தான் வந்து கீழேயும் தரையும் தொடாது. அதுபோல் இந்த இடத்துல பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள், கம்பி கட்டுறதோடு இருக்கும், உங்களுக்கு ஈஸியாக புரியும். உங்களுக்கு பேஸ்மெண்ட் லெவல் இங்கே 4 அடி போட்டிருக்கோன்னு சொன்னோன்னா இங்கே தரையை எவ்வளோ அடி நம்ம தூக்க போகிறோம் அப்படின்ற கணக்கு முன்னாடியே எடுத்துடணும். அந்த தரையை எடுத்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல இதுக்குன்னு தனியாக ஒரு பில்லர் இங்கே ரெடி பண்ணி இங்கே ஒரு பீம் கொடுத்து அந்த பீம்லேருந்து படிக்க இந்த இந்த கம்பி கட்டி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட் லேண்டிங் இங்கே வந்துடும். இங்கே வரும்போது நம்ம படிக்கட்டு வந்து ஈஸியாக அமைச்சிடலாம். நிறைய இடத்துல நானே என்ன பண்ணியிருக்கேன், இந்த பீமாக போட்டுருவோம். பீமா போட்டால் ஸ்ட்ராங்காக பீமு போட்டால் என்ன ஆயிடுதுன்னா பீம் வந்து கீழ் பக்கம் போயிடுது. அப்போ ஒரு சில இடத்துல ஹைட்டு திடீர்னு வந்து எனக்கு ஹைட்டு தூக்குங்க அப்படின்னு சொல்லிடும்போது என்ன ஆயிடுது, இந்த பீம் வந்து தரக்குள்ளே போயிடுது. நம்ம கேண்டில் தான் போடுறோம், ஆனால் பார்க்கும்போது நினச்சா தரையை தொட்டுறாப்புல அமைப்பு வந்துடுது அப்படின்னு சொல்லி நான் கட்டின இடத்துலயே அதை போல் வந்திருக்கு. அதனால இந்த தடவை என்ன பண்ணிட்டேன், பீம் கொடுக்க வேணாம், அந்த பீமையே நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக மாற்றிடுவோம் அப்படின்னு கொஞ்சம் மாற்றி அதுக்கு தனியாக அதுக்கு தகுந்தாப்புல ஒர்க் அவுட் பண்ணி இப்போ இது வந்து இதுக்கு கீழே இப்போ பீம் வராது. இப்போ இதே பீம் தான், ஆனால் இது படிக்கட்டாக வந்து வேலை செய்யும். அது போல் இங்கே கனெக்ட் பண்ணி போட்டிருக்கோம். நீங்களும் இது போல் பீமாக ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட்லேயே கனெக்ட் பண்ணி இது போல் எடுத்துட்டிங்கன்னா இப்போ தரையை தொடாது. இப்போ இதுலேருந்து தான் படிக்கட்டு போட போகிறோம். அப்போ வந்து கேண்டிலிவர் அமைப்புன்னு இதுதான் சரியான அமைப்பாக இருக்கும். வெளியில் போகிற படிக்கட்டில் வடமேற்கு பகுதியில் போட்டிருக்கோம். வடக்கு மேற்கு சந்திக்கூடிய வடமேற்கு பகுதியில் கேண்டிலிவர் அமைப்பில் படிக்கட்டுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு போட்டிருக்கோம். படிக்கட்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் தெளிவாக உங்களுக்கு இன்னும் விவரமாக அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். அதே போல் போன பதிவில் நான் சொல்லியிருப்பேன், கம்பி லேப்பிங் பண்ணுறது வந்து ஒரே இடத்துல பண்ணக்கூடாது, ஜாயின் பண்ணுற இடம் தள்ளி தள்ளி தான் வரணும். அப்போ ஃபுல்லாக நான் காங்கிரீட் போட்டதுனால உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. இந்த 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 எல்லா காலத்தையும் பாருங்கள், கம்பி நிப்பாட்டி வச்சுருக்கோம். ஜாயிண்ட் ஆகிறது வந்து ஒரே இடத்துல இருக்காது. 3 வந்து ஒரு இடத்துல இருக்கும், 3 வந்து தள்ளி இருக்கும். எல்லா காலமும் அப்படி தான் இருக்குது. இது போல தான் நம்ம லேப்பிங் பண்ணுற இடம் கரெக்டான இடத்துல லேப்பிங் பண்ணணும். அதுதான் அப்போ தான் அந்த அது ஒரு வேலையை technical ரீசன் இருக்குது. ஒரே இடத்துல இருந்தால் நாளைக்கு ஏதோ ஃபால்ட்னா பல்ஜ் ஆகிறதுக்கு அந்த அந்த காலம் பல்ஜ் ஆச்சுனாலும் சான்ஸாக இருக்குது. அது மாதிரி வரக்கூடாது அப்படின்னா தள்ளி தள்ளி நம்ம கம்பியை லேப் பண்ணுறது சிறந்த பலனாக இருக்கும் technical. அதே போல் அந்த ஊக்கு அடித்து போகிறதுன்னு சொல்லியிருந்தேன் நான், 135 டிகிரி கம்பி, அதுவும் இந்த இதில் இந்த காலத்தில் இருக்குது பாருங்கள். இப்போ ரிங்கு அழிச்சு போகிற சொன்னதான் நேராக இப்படி நேராக போட்டால் 90 டிகிரி, இதை வளைச்சி உள்ளே போயிருக்கு பாருங்க. இப்போ பாக்ஸ் போடும்போது காங்கிரீட் வந்து இது இன்னும் கொஞ்சம் பெருசாக வரலாம். நீங்கள் இந்த இந்த இது போல் வளைச்சி போட்டால் 135 டிகிரி போட்டோம்னா இது வந்து இந்த இது வந்து நல்லா பிடிச்சிக்கும், இந்த கம்பி இது விலகாது. அதே போல் இதில் 6 கம்பி 8 கம்பி இது மாதிரிலாம் போகிறோம்னா இதுக்கு இப்போ இந்த 4 கம்பிக்கு ஒரு ரிங்கு போட்டுருவோம் இல்லையா? அதே போல் இதை பாருங்கள், ரெண்டு ரெண்டு இது ஸ்பேஸுக்கு நடுவில் இது போல் ஒரு இந்த 2 கம்பிக்கு மட்டும் ஒரு ரிங் அடித்து போடுறது இன்னும் சிறப்பாக இது போல் ரிங் இருக்குது பார்த்தீங்களா? இது போல் 2 கம்பிக்கு மட்டும் தனியாக ஒரு ரிங் அடித்து போடுறது இன்னும் கிரிப்பாக கிடைக்கும். அது இது போல் சின்ன சின்ன விஷயங்கள் தான். கம்பி கட்டுறதானே அப்படின்னு நீங்கள் பார்க்காம அதில் டெக்னிக்கலாக என்னென்ன விஷயங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு உள்வாங்கி நீங்கள் பண்ணும்போது இது கம்பி போட மறைஞ்சிட போகுது, உள்ளே என்ன தெரிய போகுது. ஆனால் இது ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு மெத்தட் இருக்குது. இது இப்படி தான் செய்யணும் அப்படின்ட்டு நம்ம அதை கடைபிடிச்சி செய்யும்போது நம்ம வீடும் தரமாக வரும். அதே போல் இந்த ஷூ மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இது ஏன் ஷூ மார்க் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம கீழேருந்து நம்ம ஒவ்வொரு பில்டிங்கோட அளவை 90 டிகிரி மார்க் பண்ணி மார்க் பண்ணி எடுத்து வந்துடுறோம். இங்கேருந்து டேரெக்டாக நம்ம காங்கிரீட் போட்டோம்னா இதில் எதுவும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அந்த பாக்ஸ் போடும்போது அப்போ முன்னாடியே இந்த ஷூ மார்க் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இதில் மூலமட்டம் பார்த்து பில்டிங்கோட அவுட்ரு உள்ள அளவு மூலமட்டம் எல்லாம் சரியாக்கான்னு பார்த்துட்டு இதுக்காக இந்த மட்டத்துக்கு அப்படியே நம்ம பாக்ஸ் வச்சு ஜல்லி போடும்போது மேலே எதுவும் நமக்கு மாற்றங்கள் எதுவும் வராது. அளவு ஒரே சமயமாக சரியாக அளவு வரும். மூலமட்டம் எதுவும் கிராஸ் வராது. ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் பார்க்கணும், கீழேயும் பார்க்கணும், இங்கேயும் பார்க்கணும், லிண்டலில் பார்க்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் அந்த அளவு நம்ம செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணிட்டு போனால் பில்டிங்கில் எதுவும் கிராஸ் வராமல் டைல்ஸ் கொட்டும்போது ஒரே நேராக வரும். அதே போல் இந்த பேஸ்மட்டத்தில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா, இது வந்து 4 அடி, நார்மலாக 3 அடி போடுவோம். இங்கே ஒரு அடி எக்ஸ்ட்ரா ஹைட் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு அடி எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். பல தடவை வலியுறுத்திருக்கோம், பேஸ்மெண்ட் உள்ளே பூசிட்டு தான் மண்ணு கொட்டணுன்ட்டு. அது ஏன் பூசிட்டு மண்ணு கொட்டு நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அது ஒரு technical ரீசன் இருக்குது பூசுறதுக்கு. அதே போல் பூசி இங்கே மண்ணு கொட்டிருக்கோம். இந்த ஏரியா பெருசாக அப்படினால இங்கே போர் வந்து வாட்டர் வந்து கம்மியாக தான் வருது. அப்போ இந்த தண்ணியை வச்சு நம்ம கூறானோம்னா சரியாக கன்சாலிடேட் ஆகாது, அது வந்து கடைசி வரைக்கும் தண்ணி போகாது. அப்போ ஏரியா பெருசாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம லாரியை வச்சு தான் தண்ணி ஊற்றணும். அந்த லாரியை வச்சு தண்ணி ஊற்றும் போது சரியாக நம்ம கூறாட முடியும். தண்ணி ஃபோர்ஸ் நிறையா வரும், தண்ணி அடி வரைக்கும் போகும், தண்ணி நிறையா இருக்கும் நமக்கு. அப்போ நிறைய கன்சாலிடேட் வந்து கரெக்டாக கன்சாலிடேட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம காய விட்டுட்டு பிசிசி இதை எப்படியும் இப்போ ஒரு வாரம் 10 நாள் நாங்கள் காய விட்டுருவாங்க. இதுக்கப்புறம் பிசிசி போட்டு அடுத்து ஃபர்தராக கண்டினியூ பண்ணும்போது இந்த பேஸ்மெண்ட்டை வந்து எதுவுமே உங்களுக்கு ப்ராப்ளம் வராமல் நீட்டாக நம்ம சும்மா தண்ணி மேலால் இந்த தண்ணியே போதும் அப்படின்னு நினச்சி பண்ணாமல் அதுவும் கொஞ்சம் தண்ணி வெளியிலேருந்து வாங்கி லாரியிலேருந்து போடும்போது அது கொஞ்சம் ஃபோர்ஸாக வரும், அது கன்சாலிடேட் நல்லா வரும். அது அடுத்து வந்து இதில் பிரம்மஸ்தானம் நம்ம மார்க் பண்ணிருக்கோம். அதே போல் தான் டயக்ராம் காட்டுறேன் உங்களுக்கு, அட்டாச்சும் பண்ணுறோம். இந்த பிரம்மஸ்தானன்றது இப்படி தான் நான் கொடுக்குற இந்த இதே போல் டயக்ராம் தான் எல்லா சைட்லேயுமே இருக்கும். ஒரு டயக்ராம் வந்து இது போல் ஃப்ரேம் பண்ணி இது வந்து லேமினேஷன் பண்ணி வச்சுட்டோம்னா யார் வந்து எப்போ வந்து பார்த்தாலும் நாங்கள் இருந்தாலும் இல்லை நாங்கள் கூட வந்து எதுவும் அவங்களுக்கு எதுவும் குழப்பம் இல்லாமல் வந்து பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொருத்தரையும் செக் பண்ணிக்கலாம், அவங்க ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் இது எப்படி வருது என்னான்ட்டு. இப்போ 3 டயக்ராம் வச்சுருப்போம், பேஸ்மெண்ட் லெவலும் வச்சுருப்பேன், ஃபினிஷிங் லெவலில் வச்சுருப்பேன். இந்த கட்டம் இருக்கு பாருங்க, இந்த கட்டம் தான் பிரம்மஸ்தானம் அமைப்பு. இந்த கட்டத்துக்குள்ளே எதுவும் building செவுரு எதுவும் வராமல் இது போல் பண்ணுறது தான் சிறப்பாக இருக்கும். பிரம்மஸ்தானத்தை நல்லா இப்போ இந்த வீடு பெருசாக கட்டுறதுனால இந்த பிரம்மஸ்தானம் வந்துருச்சு. இந்த பிரம்மஸ்தானம் போயிருந்தது இந்த ஹாலில் இங்கே தான் வரும். இப்போ பாருங்க, இந்த நடுவில் எதுவுமே வராது, ஓப்பனாக இருக்கும். இந்த டயக்ராம் எப்படி அது இது எப்படி இருக்கோ அதே போல் தான் அங்கே பண்ணுறோம். இது போல் நீங்களும் வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே டயக்ராம் எத்தனை தடவை வேணாலும் மாற்றுங்க. ஆனால் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதில் எதுவும் மாற்றாதீங்க. நல்லா டயக்ராம் கரெக்டாக போட்டு உள்வாங்கிட்டு அந்த டயக்ராம் எப்படி இருக்கோ அதுபடி நீங்கள் வேலை செய்யுங்க. உங்கள் வீடு வந்து சிறப்பாக இருக்கும். இது இப்போ இது பேஸ்மெண்ட் லெவலில் இருக்குது. அடுத்த ஸ்டேஜ் வரும்போது இன்னும் தெளிவான விளக்கங்களை இதோட உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் அனைவரும் உங்கள் ஆனந்தமான ஆரோக்கியமான பிரம்மாண்டமான செல்வ செழிப்பான வாழ்க்கை இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ வேண்டும் என்று நாங்கள் வணங்கும் ஆண்டாள் அம்மாவையும் திருச்செந்தூர் முருகனையும் வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும், எல்லாம் நன்மைக்கு மகிழ்ச்சி, சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம்.